வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் சனிக்கிழமை அன்று மகா பிரதோஷம் வருகிறது. அந்த பிரதோஷத்தை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது குபேர வளத்தை அள்ளித்தரும் சனி மகா பிரதோஷம் சிறப்பு பூஜை மற்றும் விரத பலன்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது விரதங்களிலே மிக சிறந்த விரதம் சனி மகா பிரதோஷ விரதம் என்பதே ஆகும். அதுவும் இந்த சனிக்கிழமையில பிரதோஷம் வந்தால் போதுங்க, மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த சனிக்கிழமைகளில் நாம் விரதமிருந்து சிவபெருமானை கோவிலுக்கு சென்று நாம் வழிபட்டால் குபேர பலனை நமக்கு கொண்டு வந்து சேரும் என்று புராணங்கள் கூறுகிறது. நாளைய தினம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி சனி பிரதோஷம் வருகிறது. அதாவது இந்த ஆண்டின் மூன்றாவது முறையாக சனி மகா பிரதோஷம் வருகிறது. நாம் நாளைய தினம் சனி மகா பிரதோஷம் அன்று நம்ம கோவிலுக்கு சென்று நம்ம பிரதோஷ வேளையில், அதாவது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே இருக்கும் சிவபெருமானுடைய பிரதோஷ வேளையில் நாம் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்தால் நமக்கு குபேர பலன் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பிரதோஷ வேளையில் சிவபெருமானை தரிசித்தால் நமக்கு புண்ணியம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. சனி மகா பிரதோஷ நேரத்தில், அதாவது அன்றைய நாளில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு தானமும் தர்மங்களும் நமக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேரும் மற்றும் நற்பலன்களை நம்மை தேடி வந்து அடையும் என்பது நம்பிக்கை. அதனால் நாளைய தினம் பிரதோஷ காலத்தில் நாம் ஏதாவது ஒரு சிறிய உதவி, அதாவது தானமாக நம்ம பிறருக்கு செய்தால் அது பல நன்மைகளை கொண்டு வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அது வெறும் பணமோ அல்லது பொருளாகத்தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. அதாவது சாலை ஓரத்தில் இருக்கின்ற கற்கள், முள், கம்பிகள் மற்றும் ஏதாவது குப்பைகள் இருந்தால் அதை எடுத்து நம்ம ஓரமாக தள்ளி விட்டால் கூட போதுங்க, அதுவே ஒரு புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. அதாவது மற்றவர்களுக்கு நாம் பொண்ணை கொடுத்தாலும் சரி, நம்ம பொருளை கொடுத்தாலும் சரி, அதை விட இது சிறந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. அதாவது நம்ம போகின்ற வழியில் இருக்கின்ற கல், குற்றுகின்ற கல், கம்பி, பெரிய பெரிய கம்பிகள் ஏதாவது இருந்தால் நம்ம அதை எடுத்து ஓரமாக தள்ளிவிட்டாலே அது பெரும் புண்ணியமாகும். அதுவே ஒரு பெரிய உதவிக்கு சமமாகும். ஏன்னா அந்த சாலையில் பல பேர் நடப்பாங்க. அதாவது ஊனமுற்றவர்களும் நடப்பார்கள், மற்றும் வயதானவர்கள் நடப்பார்கள், மற்றும் சிறு குழந்தைகள் நடப்பார்கள். அதாவது சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை யார் வேணாலும் அந்த சாலையை கடந்து போகலாம். அப்பொழுது அந்த சாலையை கடந்து போகும்போது குறுக்கே வழியிலே கற்கள் இருந்தாலோ அல்லது காலில் முள் குத்துற நிறையா முள் செடி அல்லது முள் இருந்தாலோ அல்லது இரும்பு கம்பிகள் இருந்தாலோ அல்லது பெரும் குப்பை இருந்தாலோ அதை தள்ளி விட்டு நாம் அவங்களுக்கு உதவி செய்த மாதிரியும் இருக்கும். அது பெரும் உதவியாக இருக்கும். அதுவே ஒரு பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது. செல்வத்திற்கே அதிபதியான குபேரனும் அந்த சனி மகா பிரதோஷம் அன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டதால் பல செல்வங்கள் அவரை தேடி வந்ததாக சரித்திரம் கூறுகிறது. மேலும் இழந்த செல்வங்கள் அனைத்தும் அவரை தேடி வந்து அடைந்தது என்பது புராணங்கள் கூறுகிறது. நாளைய தினம் சனி மகா பிரதோஷம் அன்று பிரதோஷ வேளையில் திருவாசகம் நாம் படித்து வந்தால் நமக்கு பெரும் புண்ணியத்தை கொண்டு வந்து சேரும். மற்றும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து அந்த பிரதோஷ வேளையில் சிவனுக்கு அபிஷேகம் செய்யும்பொழுது நாம் உச்சரித்து வந்தால் நமக்கு பலன்கள் ஏராளம் வந்து அடையும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் நம்ம கோயிலுக்கு போகும்போது சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி செல்லலாம். மற்றும் நாம் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி சிவபெருமானை வணங்கினால் சனி திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த சனி தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் கரைய ஆரம்பிக்கும்.
மேலும் ரிஷப வாகனத்தில் சுவாமியும் அம்மனும் கோவிலை வலம் வரும்பொழுது அந்த நேரத்தில் தேவாரம் திருவாசகம் படித்தால் மிகவும் சிறந்ததாகும். இந்த திருவாசகம் தேவாரம் படிப்பதால் குடும்பம் மகிழ்ச்சி அடையும் மற்றும் குடும்பம் மேலோங்கி நிற்கும் மற்றும் குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகள் நீங்கி மன அமைதி பெறும். மற்றும் எந்த தொழில் நாம் செய்தாலும் அந்த தொழில் மேலோங்கி நிற்கும் மற்றும் அந்த தொழில் லாபகரமாக அடையும். அதாவது பூத்தொழில் செய்தாலும், பூ கட்டுகிற தொழில் செய்தாலும், அல்லது தையல் தைத்து செய்கின்ற தொழிலும் சரி, அல்லது ஒரு கம்பெனி நிர்வாகம் செய்தாலும் சரி, மற்ற எந்த தொழில் நாம் செய்தாலும் சரி, அந்த தொழிலில் நாம் வெற்றிகரமாக மேலோங்கி மற்றும் பணவரவு வந்து சேரும் என்பது நம்பிக்கை. சனி மகா பிரதோஷம் அன்று நாம் விரதமிருந்து சிவபெருமானை தரிசித்து வந்தால் சகல காரியத்தில் வெற்றி அடையும், எப்பொழுதும் வெற்றி உண்டாகும். அதாவது சனிக்கிழமை மகா பிரதோஷத்தை நாம் தவறவிடக்கூடாது. சனி மகா பிரதோஷம் நாளைய தினம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வருகிறது. அதனால் நாளைய தினம் நாம் சிவபெருமானை நினைத்து வழிபட்டு கோவிலுக்கு சென்று அவருக்கு அர்ச்சனை பொருட்களை வாங்கி சென்று மற்றும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு வாசனை மலர்கள் மற்றும் வில்வ இலை ரொம்ப விசேஷங்க. வில்வ இலை மாலையை அணிவித்து நாம் அந்த பிரதோஷ வேளையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ள நாம் சிவபெருமானை தரிசித்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனையும் நீங்கும் மற்றும் வாழ்க்கையில் வெற்றி அடைவோம் மற்றும் தொழில் முன்னேற்றம் பெறும் என்பது நம்பிக்கை. மேலும் நம்மை சுற்றி நேர்மறையான ஆற்றல்கள் நிரம்பி நிற்கும் மற்றும் நல்லோர்கள் நம்மை தேடி வருவார்கள். அதாவது நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைப்பார்கள். மேலும் நாம் நாளைய பொழுது மகா பிரதோஷ வேளையில் நம்ம கோவிலில் கூட்டு பிரார்த்தனையும் செய்யலாம். அதாவது கூட்டு ஜபம், கூட்டாக சேர்ந்து ஒரு 5 பேர் அல்லது 10 பேர் சேர்ந்து அமர்ந்து திருவாசகம், தேவாரம் போன்ற பாடல்களை பாடி நாம் இறைவனை மகிழ்விக்கலாம். அப்படியும் செய்யலாம். மேலும் கோவிலுக்கு போக முடியாத பெரியவர்கள் இருந்தால் மற்றும் உடல்நிலை சரியில்லாதவர்கள் இருந்தால் வீட்டிலேயே அந்த பிரதோஷ வேளையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ள நம்ம வீட்டிலேயே ஓம் நமச்சிவாய என்று சிவபெருமானின் மந்திரத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு புண்ணியம் கிட்டும் மற்றும் நம்முடைய பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். நாளைய தினம் மகா பிரதோஷம், அதாவது சனி மகா பிரதோஷம் அன்று நாம் ஒருத்தர் அல்லது 2 பேருக்கு உணவளிக்கலாம். அதாவது அன்னதானம் செய்யலாம். அதாவது செய்ய முடிந்தவர்கள் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நாம் பொன்னாகவோ பொருளாகவோ கொடுக்க முடியவில்லை என்றால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளால் முடிந்த உதவி, அதாவது சாலையில் இருக்கும் கற்கள் மற்றும் முள், அதை நாம் ஓரமாக தள்ளிவிட்டு நாம் சுத்தப்படுத்தினாலே போதும். அதுவே நமக்கு நற்பலனை தேடி வந்து அடையும். அதுவே புண்ணியமாகும், தான தர்மங்களுக்கு சமமாகும். அதனால் நாளைய தினம் மகா பிரதோஷம் அன்று நாம் ஏதாவது ஒரு உதவி செய்தால் அது நமக்கு மோட்சத்தை கிட்டும் என்பது ஐதீகம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது நம்ம இன்னைக்கு சனி மகா பிரதோஷத்தை பற்றி பார்த்தோம். விரதம் எப்படி இருப்பது மற்றும் பூஜை எப்படி செய்வது மற்றும் குபேர சம்பத்து நமக்கு எப்படி கிட்டும் என்பதை நம்ம முழு விவரமாக பார்த்தோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் இருக்குங்க. அந்த கேள்வி பதிலுக்கு பதில் தாங்க. அதாவது நம்முடைய ஆன்மீக பயணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் இதை சப்ஸ்கிரைப் செய்கிறவர்களுக்கு மட்டும் கம்யூனிட்டி போஸ்ட்டு தெரிய வருங்க. அதனால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.